Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான ஆயிரம் ரூபாய் உங்கள் வங்கி கணக்கில் வந்து இப்போ செலுத்தியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்க முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வந்து தமிழகத்தில் அமல்படுத்தினாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஆறு லட்சம் பேர்த்துக்கும் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாம் தேதி அன்று அவங்க அவங்களோட வங்கி கணக்கில் இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வரவு வைக்கப்படும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்லேருந்து ஜூன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பத்து தவணை வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ஒவ்வொரு ஒருத்தரோட வங்கி கணக்கிலே, அதாவது மகளிரோட வங்கி கணக்கில் வந்து செயல்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதத்திற்கான அதாவது ஜூலை மாதத்திற்கான இந்த தவணை வந்து இன்னைக்கு அதாவது ஜூலை பதினைந்தாம் தேதியான இன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு மட்டும் இல்லாமல் அது போக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் புதிய பயனாளிகளை வந்து இந்த திட்டத்தில் சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கும், டியர் கஸ்டமர் டிபிடி ஆகும். ஸோ இந்த பேமெண்ட் வந்து thousand rupees credit your account அப்படின்னு சொல்லி ஃபிஃப்டீன் செவன் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் எட்டு முப்பத்தைந்து மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோடி ஆறு லட்சம் பேர் ப்ளஸ் அது போக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் புதிய பயனாளிகள் இவங்களை எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேமெண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் செக் பண்ணிங்க. ஸோ உங்களுக்கு மெசேஜ் வராமல் கூட போகலாம். ஸோ இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்குறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூகுள் பே, ஃபோன்பே இதிலெல்லாம் பேலன்ஸ் செக் பண்ணி பார்க்குறது, அது போக உங்களோட யூபிஐ ஐடியில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், பேங்கிங் சைட்டில் போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. நீங்களும் ஒரு பயனாளியாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செக் பண்ணிங்க. அந்த ஒரு கோடி ஆறு லட்சம் பேர்த்துக்கும் அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மந்த் பணம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர்த்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அதாவது பதிமூணாம் தேதியிலிருந்து நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தாங்க, டிபிடி பண்ணி பார்த்தாங்க, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் கரெக்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த ஆயிரம் ரூபாய் பணம் அப்படிங்கிறது வந்து சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி மெசேஜ் வந்திருந்து அப்படின்னா உங்கள் குடும்பமும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவியாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.